பிஎஸ்என்எல் பொறுத்தவரையும் லாஸ்ட் த்ரீ டேஸாக கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்களாம், புதுசாக சிம் வாங்கியிருக்காங்க. அது புது சிம்மாக இருந்தாலும் சரி, போர்ட் நம்பர் வாங்கினாலும் இருந்தாலும் சரி. இப்படி என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேருக்கு இதில் ஓகே பிஎஸ்என்எல் நம்ம ரொம்ப லோ ப்ரைஸ் அப்படிங்கிறதுக்காக வாங்குறாங்க. ஆனால் அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு கால் கூட சரியாக நம்மளால் பேச முடியாது அப்படிங்கிறது தான். இதுவே நீங்கள் சிட்டி சைடாக இருந்தால் நோ இஷ்யூ, ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரீ ஜி கிடைக்கும், கால்க்கும் சரி டேட்டாக்கும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். பட் இதுவே நீங்கள் சிட்டியை விட்டு ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் நீங்கள் தள்ளி வந்தால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாகவே கிடைக்காது. வில்லேஜ்லாம் சொல்லவே தேவை கிடையாது. ஒரு சுத்தமாக நமக்கு பிஎஸ்என்எல் அப்படிங்கிற டவர் ஒன்று ரெண்டு தான் கிடைச்சிட்டு இருக்கு, ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தான். இப்போ என்னன்னா நியூ யூசர்ஸ் வர வர நமக்கு அந்த ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா சிம்முக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது இன்னுமே நமக்கு வந்து ஒஸ்டான ஒரு நெட்வொர்க் தான் அது மாற போயிட்டு இருக்கு. ஆனால் எப்போ நமக்கு ஃபோர் ஜி வரப்போகுதோ அப்போ பெட்டராக இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இது கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் சொல்ல முடியும். அதனால ஒருவேளை உங்களுக்கு வந்து இப்போ பிஎஸ்என்எல் தான் மாற்றி ஆகணும் அப்படின்னா அந்த கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா ஓகே ஃபைன். பட் இருந்தாலும் எல்லாரும் மாறுறாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பிஎஸ்என்எல் மாறினீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்குற டேட்டாவும் சரி உங்களுக்கு கால் குவாலிட்டியும் அந்த அளவுக்கு பெட்டராக இருக்காது அப்படிங்கிறதும். அடிஷ்னல் சிம் வச்சிருந்தா ஓகே, பட் நீங்கள் அந்த சிம் தான் மெயின் சிம்மை யூஸ் பண்ணுறேன், அதையும் நான் பிஎஸ்என்எலுக்கு மாற போகிறேங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணிட்டு மாறிக்கோங்க. ஃபோர் ஜி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அந்த ஒரு டைமில் நீங்கள் மாறினா உங்களுக்கு பெட்டரா. பிஎஸ்என்எலுக்கு மிகப்பெரிய பேக் போனாக இருக்கிறதுனா டாடா தான். டிசிஎஸ் பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க பிஎஸ்என்எல் பொறுத்த வரையும். Four G and five G வந்து பில் பண்ணுவாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு தெரியும் TATA Docomo அப்படிங்கிற ஒரு சிம்மு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில் இதை வந்து ஷட் டவுன் பண்ணாங்க. பட் அதுக்கு முன்ன வாக்கில் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும், நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் ஃப்ரீயாக கூட சிம் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்பயே அவங்க த்ரீ ஜி எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. பட் அவங்களுக்கு வந்து செம லாஸ் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்தி எட்நூறு கோடி லாஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களோட சிம்மை வந்து அப்கிரேட் பண்ண முடியல, ஃபோர் ஜிக்கு அப்கிரேட் பண்ண முடியாம கஸ்டமர்ஸ் லாஸ் ஆயிடுச்சாங்க அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டெலிகாம் நிறுவனத்தை வந்து அப்பயே வந்து ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. பட் அதை வந்து ஏர்டெல் டேக் ஓவர் பண்ணி அதை வந்து ஃபுல்லாக வந்து அவங்க மாற்றிக்கிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா மோஸ்ட்லி இப்போ இந்த ஒரு வார் நடக்குது இல்லையா, இப்போ இந்த four G B S N L four G அப்படிங்கிறது கொண்டு வர போகிறது டாடா அப்படிங்கிறதுக்காக ஜியோ விஎஸ் டாடா அப்படிங்கிறதா மோஸ்ட் ஆஃப் எல்லாரும் வந்து மோஸ்ட் ஆஃப் நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்களுடைய போர் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த டிசிஎஸ் பொறுத்த வரைக்கும் பிஎஸ்என்எல்ல பத்து வருஷத்துக்கு மட்டும் தான் ஒர்க் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து இது வந்து ஒதுக்கியிருக்காங்க B S N L four G and five G வந்து பில் பண்ணுறதுக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட டவர்ஸை வந்து பில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்தியா ஃபுல்லும் பிஎஸ்என்எல் பொறுத்த வரையிலும். ஆனால் இப்போதைக்கு இனிஷியலாக ஒரு ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட டவர்ஸை மட்டும் தான் பில் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரில் அது வந்து மீதி இருக்கிற டவர்ஸ் எல்லாம் பில் பண்ணுவாங்களாம். இப்போதைக்கு ஃபோர் ஜி அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி வந்து அப்கிரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு பிஎஸ்என்எல் ஃபோர் ஜி எப்போ வரும்னு தெரியாது, ஆனால் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அடுத்த மாதம் அப்படிங்கிற மாதிரி. பட் வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய சர்வீஸ் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். எத்தனை பேர் இன்னும் பிஎஸ்என்எல்ல மாறிட்டு இருக்கீங்க, மாற போறீங்க அப்படின்னு தெரியல. அதனால நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறக்கூடிய சிம் அது சிம் தான் உங்களுக்கு மெயின் அப்படின்னா வெயிட் பண்ணிட்டு நீங்கள் மாறினா பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற குவாலிட்டி எல்லாம் நமக்கு டேட்டாவும் சரி வாய்ஸ் காலும் பிஎஸ்என்எல் கிடையாது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க.